சாப்பிடுங்க, வாங்க வாங்க. மெதுவாக சாப்பிட்ணும், மெதுவாக சாப்பிட்ணும், அவசரமே இல்லை. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டன் அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். சாப்பிடுங்க பட்டு, சாப்பிடுங்க டாலு, சாப்பிடுங்க. உங்களை பார்க்கறதுக்கு திருநெல்வேலி, திருச்செந்தூர்லேருந்துலாம் வந்திருக்காங்கம்மா. ஆமாம், வாங்க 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 வாங்க. Waiting waiting. இவங்க சாப்பிட்டு முடிச்சோட நீங்கள் வாங்க. நீங்கள் சாப்பிடுங்கம்மா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. என்னாச்சு? ஒன்றும் இல்லை, சாப்பிடுங்க. ஆ, தண்ணி வேணுமா? தண்ணியோட சாப்பிட்றீங்களா? வாங்க, தண்ணியோட சாப்பிடுங்க. வாங்க, இங்கே வாங்க வாங்க, இங்கே வாங்க. வேண்டாமா? சரி, சாப்பிடுங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நீங்கள் எவ்வளோ ஒல்லியாக இருந்தீங்க, இப்போ பூஸ்ட் மாதிரி நல்லா குண்டாக இருக்கீங்களே, அதை தான் சொல்லிட்டு இருக்கேன் எல்லார்ட்டையும். மூக்கு எவ்வளோ ஷார்ப்புமா! அம்மா, பயங்கர ஷார்ப்பாக இருக்கே மூக்கு. எங்கே போய் தீட்டுறீங்க உங்கள் மூக்கெல்லாம்? ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, வரேன் வரேன். ஆ, இப்போ சாப்பிடுங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இருங்க வரேன். ஆ, இப்போ சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. மூக்கு ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது தெரியுமா? ஆமாம்மா.